Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். டியூஸ்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலையில் என்னுடைய அழகான பீஸ்ஃபுல்லான சூப்பரான வந்து மார்னிங் விலாக் தான் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி எப்பொழுதும் போல் லைக் பண்ணிவிட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் மறக்காமல் கொடுத்துருக்கேங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து நல்லா ரெக்கமெண்டேஷன் வந்து கொண்டு போய் கொடுக்கும் நம்மளுடைய வீடியோ யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான் வந்து சொல்கிறேன். லைக் பண்ணிவிட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட் வந்து கார்னரில் இருக்கும், அதையும் வந்து டச் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கேட்டை வந்து திறக்கிறேன். அழகாக வந்து பசுமாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து போயிட்டே இருந்தது. ரொம்ப மனசுக்கு சந்தோஷம் வந்து சடனாக வந்து எதிர்பார்க்கவே இல்லை. கேட்டை ஓப்பன் பண்ண பசுமாடு வந்து எப்பொழுதும் போல் பார்த்துட்டு வந்து நம்ம வீட்டுக்கு போயிருந்தாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க. பசும்பால் எல்லாமே நம்ம வந்து வாங்கலாம். அவங்கள்ட்டேருந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து எப்போதுமே நம்ம வீட்டு பக்கத்தில் கோவில் இருக்கு இல்லையா, ஷார்ட்ஸ்லாம் நான் நிறையா கொடுத்துருப்பேன். கோவில் பார்த்து ஷார்ட்ஸ்லலாம் வந்து கொடுத்துருப்பேன். தண்ணி எடுக்கிற மாதிரி பார்த்துருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் கோயிலில் வந்து போய் படுக்கும் மாடு. காலையில் வந்து பால் பீய்ச்சறதுக்காக வந்து மாடெல்லாம் போய் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நானும் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு நல்லா இருந்தது அந்த வைப்ரேஷன். காலையிலே பசு மாடை பார்த்துட்டு என்னுடைய நாளை வந்து தொடங்குறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா செடிகளுக்கெலாம் தண்ணிலாம் விட்டுட்டு ரொம்ப நாளாச்சு வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் சாரெல்லாம் பேஞ்சிட்டே இருந்துச்சு 2-3 நாளாக. அதனால் வந்து செடிகளுக்குமே தண்ணிலாம் விடலை. என்ன தான் நம்ம வந்து தண்ணி வந்து பார்த்து பார்த்து ஊற்றுனாலும் இந்த மழை பெஞ்சு அதில் வந்து ஒரு சொட்டு துளியாவது இந்த செடிகளுக்கு விழும்பொழுது பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை தண்ணீர் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி தாய்ப்பால் மாதிரியோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அந்த தண்ணீரானது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு நீர்னு சொல்லலாம். அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் வந்து நம்ம ஊற்றுறத விட இந்த மழை பெஞ்சு அது வந்து இப்போ செடிகளை பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நிறைய துளிருமே விட்டுருந்தது. அந்த மழை தண்ணி பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோசாப்பு செடிலாம் வந்து வச்சுருந்தேன், ரோஸ் செடி, அதிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய துளிர்லாம் விட்டுருந்தது. இயற்கையாக அந்த மழை தண்ணி வந்து அந்த செடிகளில் படுறது ரொம்ப வந்து அந்த செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமாக நல்லா வளர்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆணுச்சு.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா காலையில் வந்து சாணம்லாம் தெளித்து விட்டுட்டு தான் வந்து எப்போதுமே குளிக்க போவேன். வாசலில் வந்து எப்பொழுதும் போல் நான் நிறைய வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். 4 மணிக்கு எழுந்திரிச்சேன்னா வெளியில் ஹாலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு வாசலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியெலாம் விட்டு அலசி விட்டுட்டு அதன் பிறகு சாணம்லாம் போட்டு நல்லா வந்து வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு தான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆக போவேன். அந்த ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்ததோட பார்த்திங்கன்னா அந்த சாணம்லாம் நல்லா இந்த ஈரம்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி ஆகி நல்லாயிருக்கும். நீட்டாக நம்ம வந்து கோலம் போடுற அளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா நீட்டாக இருக்கும். அதன் பிறகு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு கோலம் தான். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனாலும் மேக்ஸிமம் எப்போதுமே இந்த விளக்கு கோலம் வந்து போட்டுருவேன். 6 தீபம் வச்ச மாதிரி வந்து விளக்கு இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த செவ்வாய்க்கிழமை. அதுமாதிரி இந்த முருகருக்கு உகந்த நாள்னு சொல்கிறதுனால செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் எப்போயாவது பார்த்திங்கன்னா மாதத்துல ஒரு 2-3 டைம் வந்து இந்த விளக்கு கோலம் வந்து போட்டு விட்டுருவேன். காலை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து மைண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து யோசிக்க தோணுது. எந்த ஒரு நெகட்டிவான தாட்ஸுமே அந்த நேரத்தில் வர மாட்டுது. பொதுவாக நம்ம வந்து வீட்டில் வந்து பெண்கள் வேலை செய்கிறோம், வீட்டு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து நிறைய வந்து சகிப்புத்தன்மை இருக்கணும், நிறைய வந்து பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வேலை செய்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் கூட நம்ம காலையில் கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் வந்து போயிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த வீட்டு வேலைங்கிறது பார்த்திங்கன்னா அது நாள் முழுக்க வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். காலையில் நம்ம எழுந்திக்கிறது நைட்டு தூங்க போகிறது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேலைகள், அந்த வேலைகள்லாம் தான் பார்க்குறதுக்கு வந்து சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அந்த வேலைகள்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து பார்க்க முடியும். உண்மையா இல்லையாங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு வேலை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா பெண்கள் நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து அதிகமாக கொடுக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள நபர்கள், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். வீட்டை வந்து நம்ம வந்து ஒரு அழுக்கான ஒரு நிலையில் கஜ கஜன்னு ஒரு தூய்மைப்படுத்தாமல் அப்படியே குப்பையெல்லாம் சேர்த்து ஒட்டடையெல்லாம் அடித்து ஒட்டடையெல்லாம் அடிக்காமல் அவ்வளோ ஒரு வீடை சில பேர்லாம் பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே நமக்கு வந்து மனசு வராது. பொதுவாக வீடுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மனசு சம்மந்தமான விஷயந்தான் நான் நினைப்பேன். சில பேர் வீட்டுக்குள்ளெல்லாம் போனோம்னா பெரிய வந்து மாடி வீடாக இருக்கும், நல்லா வசதியாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் கூட இருக்கிறதுக்கு வந்து தோணாது. அது ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்காது, நல்ல வைப்ரேஷன் அந்த வீட்டில் வந்து இருக்காது. சில பேர் வீட்டில் எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஆனால் அதே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் வந்து குடிசையாக இருக்கும், நல்லா அழகாக வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக சாணம்லாம் போட்டு நீட்டாக வந்து வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே போகும்போதே அந்த வீடு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தோடு வந்து வீட்டுக்குள்ளே போவோம். அப்படி எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான சூழ்நிலைலாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அந்த மாதிரி நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செய்கிற பெண்களாக இருக்கட்டும் சரி, இந்த வீடாக இருந்தாலுமே நம்ம மனசு சம்மந்தமான விஷயத்தை வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பெண்கள் வந்து சில நேரம் கோவப்பட்டு வீட்டில் வந்து வேலைகள்லாம் பார்க்காம இருந்து வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நாள் நம்ம வீட்டில் வேலை பார்க்கலன்னு வச்சுங்களேன், அது வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் நம்ம பார்க்குற வேலை வந்து சேர்ந்து போயிடும். இதே ஆஃபீஸில் வந்து அதிகமாக அப்படி கிடையாது இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டு வேலை பார்க்குறதுங்கிறது வந்து சாதாரண வெளியில் வந்து யாராவது கேட்டோம்னா ஈஸியாக வந்து சொல்லிடுறாங்க, வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீட்டு வேலை வந்து பேலன்ஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா இன்னுமே ரொம்ப என்ன சொல்கிறதுனா பொறுப்போடு இருக்கிற மாதிரிக்க நம்ம வந்து தோணும். சின்ன குழந்தைங்களையும் பார்த்துட்டு சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. மேலோட்டமாக பார்க்கும்பொழுது ஈஸியாக தெரியும். அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டது பார்த்துட்டு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அந்த சேட்டைகளையும் பார்த்துட்டு நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு நீட்டாக வந்து வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு வேலையில் வந்து அடங்கியிருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் சாதாரணமாக வெளியில் பார்க்கும்பொழுது வந்து ஈஸியாக வந்து சொல்லிடுறாங்க இல்லையா? அப்புறம் இன்றைக்கி வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள் உதிரி பூ எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து வாசல்லாம் அவங்க கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. தெருக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உதிரி பூ எப்போதுமே வரும். வரலை இன்றைக்கி, நேற்று வந்து பார்த்திங்கன்னா வரல. அதனால் கொஞ்சம் அந்த உதிரி பூக்கள்லாம் இல்லாத நேரத்தில் வந்து இந்த நம்ம வீட்டு பக்கத்துலேருந்து செவ்வரளி வந்து நிறையா இருக்கும். அந்த மாடு வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வீட்டில் தான் வந்து வச்சுருப்பாங்க. வெளியில் தான் வாசலில் தான் இருக்கும். நிறையா பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பூத்து பூத்து வந்து அப்படியே கீழே தான் கொட்டி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்களை எடுக்கவே விடலை. ஏன்னா அந்த அர்ச்சனை கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓலை, பனை ஓலை இருக்கு இல்லையா, அதில் வந்து செஞ்சது. அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா அந்த பச்சை ஓலைங்கிறதுனால ஸ்மெல் வந்து நல்லா இருக்குமா. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லை பிடிச்சிட்டு அந்த கூடையே தான் கடிக்க கடிக்க வந்து வந்தது. அதனால நானும் சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா பூக்களுமே அதிகமாக எடுக்க முடியல. கட்டுற அளவுக்கு பூக்கள் வந்து எடுக்கலை. ஏன்னா மாடு வந்து சுற்றி சுற்றி பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஓலை, அந்த பச்சை ஓலை வாசத்துக்கு அதுக்கு அதை கடிச்சு எடுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா பின்னாடியே வந்துக்கிட்டே இருந்தது. அதனால வந்து ஓரளவுக்கு வந்து பூக்கள் வந்து சும்மா சாமி ஃபோட்டோவுக்கு வந்து ஓரளவுக்கு போடுற அளவுக்கு தான் வந்து பூக்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன், இந்த செவ்வரளி பூக்கள். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பெண்கள் வந்து வீட்டு வேலை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு உடல் ஆரோக்கியமும் நிறைய வந்து கிடைக்கும்னு தான் நான் வந்து சொல்லுவேன். சில பேர் அது ஏனோ நம்ம வந்து ஒரு அடிமைத்தனம் மாதிரி நம்ம வந்து அந்த வீட்டு வேலை பார்க்குறத வந்து நினைக்கிறோம். அப்படி வந்து நினைக்கக்கூடாது. அதுவும் நம்மளுடைய ஒரு கடமை தான். வீட்டு வேலை பார்த்தா நம்ம அடிமையாகிருவோமா அப்படின்னு வந்து எப்போதுமே நினைக்கக்கூடாது. நம்ம லைஃப்பில் வந்து அதுவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். சுறுசுறுப்பாக வந்து நம்ம வந்து அந்த வேலைகள்லாம் பார்க்கும் பொழுது நமக்குமே நல்ல உடல் ஆரோக்கியம் வந்து நல்லா கிடைக்கும். ஏன்னா வலுவாக நம்ம வந்து பார்த்தோம்னா குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம வந்து அழகாக வந்து வேலை பார்க்குறோம் இல்லையா? வீட்டு வேலைகள் செய்யும் பொழுது அது ஒரு விதமான எக்ஸசைஸ் தான். இப்போ நிறைய பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜிம்னு போகிறாங்க, என்னென்னமோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் அவுட்காகவே நிறைய செலவுலாம் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் நார்மலாக நம்ம வீட்டில் பார்க்குற வேலைகள் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து பாடி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து மெயின்டைன் ஆகும். நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உண்மையை உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு சிஸ்டர்ஸுங்கிறதுனால வந்து ஒரு விஷயம் வந்து நான் வந்து சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்தே நான் அதிகமாக வந்து இந்த வேலைகள் வீட்டு வேலைகள்லாம் பார்த்ததுனாலையோ என்னமோ அந்த நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இயக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த வீட்டு வேலைகள் பார்க்குறதா இருக்கட்டும், அதை தான் நான் முன்னாடியே சொல்கிறேன். வீட்டு வேலை பார்க்குறது வந்து நம்ம சாதாரண விஷயமா நினைக்கக்கூடாது. நான் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்ததுனால இந்த கர்ப்பவாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு எனக்கு வந்து உடம்புக்கு வந்து நான் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவேன். இது உண்மையாக இல்லையானுங்கிறது எனக்கு வந்து தெரியலை. நான் வந்து இப்போ வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து அவ்வளோ வீட்டு வேலைகள்லாம் அப்போல்லாம் வந்து பார்த்ததுனால உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அந்த நம்ம வளைஞ்சி நெளிஞ்சு அந்த குனிஞ்சு வேலை பார்க்குறதா இருக்கட்டும், தண்ணி தூக்குறதா இருக்கட்டும், சின்ன வயசுல நல்லா வந்து நான் வேலை பார்ப்பேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 11 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அம்மாக்கெலாம் நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுவேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இன்ன வரையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீரியட்ஸ் டைம்லாம் வந்ததுன்னா அந்த பெயினுங்கிறதே இருக்கவே இருக்காது. சில பேர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்ம தலை குளிக்கிற டைமில் வந்து ரொம்ப பெயினாக இருக்கும்னு. ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு வந்து அந்த பெயின்லாம் அதிகப்படியாக எப்போதுமே வந்தது கிடையாது. அதே மாதிரி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பீரியட்ஸ் டைம் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். கொஞ்சம் கூட எனக்கு வந்து தள்ளியே போகாது. நிறையா நம்ம உடம்புல பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம், முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீரியட்ஸ் டைம் தான் வந்து நான் வந்து சொல்லுவேன். அந்த கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல தேங்குனா மட்டும்தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். கழிவுகள் நம்ம உடம்புல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தேங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து வெயிட்டு போடும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பலவிதமான நோய்கள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த கழிவுகள் வந்து உடம்புல தேங்குறது தான் நோய்கள் வர்றதுக்கே காரணம்னு நான் சொல்லுவேன். அதனால வந்து பெண்கள் நம்ம வீட்டு வேலை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து நினைக்காதீங்க. நம்மளோட குழந்தைகள், பெண் குழந்தைகள், அதுவும் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அவங்கள வந்து செய்ய சொல்லலாம். அது ஒன்றும் நம்ம வந்து தப்பான விஷயமா நம்ம வந்து அடிமைத்தனம் அப்படின்லாம் வந்து பார்க்க தேவையே கிடையாது. நம்மளுடைய லைஃப்பில் வந்து ரொட்டீன் லைஃப்பில் நம்ம அழகாக வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி என்ன வீட்டு வேலைகள்லாம் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது நல்ல உடம்புக்கு வந்து ஒரு எக்ஸசைஸை வந்து கொடுக்கும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், பெண்கள் வந்து கொஞ்சம் நம்ம வந்து நம்ம ஆரோக்கியத்துக்காகவாவது நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் ரொட்டீன் லைஃப்பில் நல்லா வந்து ஆக்டிவிட்டியாக நம்ம இந்த வேலைகள்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் கூடயே பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து நமக்கு வந்து வேலை பார்க்குறது ரொம்ப நல்லது. வீட்டு வேலை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்கணுமானுங்கிறது வந்து கிடையாது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு நிகராக வந்து பெண்கள் வந்து எவ்வளவோ வேலைகளை வந்து முன்னேறி இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒரு 1000 ரூபாய் வந்து வருமானம் வர்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து வச்சுக்கிறோம். நம்ம அந்த அளவுக்கு வீட்டிலேயே இருந்தாலுமே நம்ம எவ்வளவோ வேலை வந்து இப்போ ஆன்லைன்லேயும் சரி, நம்ம வந்து வீட்டில் இப்போ வந்து எவ்வளவோ வேலைகள் வந்து இருக்குது. அதனால் பெண்கள் வீட்டு வேலையோடு சேர்த்து நமக்கு வருமானம் வர்ற மாதிரியான நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நம்ம பண்ணணும். வீட்டு வேலையே பார்த்துக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு அளவுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து உடச்சிரும். என்ன எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து எழுந்திக்கிறோம், வீட்டு வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த மாதிரியான ஒரு மனநிலை தாட்ஸ் வந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதனால வந்து பெண்கள் வந்து ஏதாவது ஒரு வருமானத்தை வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த யூடியூப் சேனலே வந்து வீட்டில் இருந்தே ஆரம்பிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த யூடியூப் சேனலுங்கிறது எந்த ஒரு முதலீடுமே நம்ம போட தேவையில்லை. நம்மளுடைய கான்ஃபிடெண்ட்டான ஒரு டேலண்ட் மட்டும் இருந்தாலே போதும். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளவோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் சம்பாதிக்கிறத விட இந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த பெண்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்களேன், ஆண்களை விட பெண்கள் தான் வந்து நிறைய வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து சாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக இல்லையானுங்கிறது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ஃபேமிலியிலலாம் வந்து அலோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து பொறுமையாக நம்ம வந்து வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது நல்ல ஒரு லெவல் வந்து நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் பெண்கள் எப்பொழுதுமே வீட்டு வேலை மட்டும் வீட்டு வேலையோடு சேர்க்காம இந்த மாதிரியான நமக்கு ஏதாவது ஒரு 1000 ரூபாய் வருமானம் மாதம் இருந்தாலும் போதும். அது ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். நம்ம மாதம் வந்து 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் பெண்கள் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வருமானம் வந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன தான் நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணவர் வந்து நம்ம சம்பாரித்து நம்ம கையிலேருந்து காசு கொடுத்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு ஒரு தேவை வருது, நமக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் வருது, அவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்கும் பொழுது அவங்க இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா அது ஒரு மனசங்கடமான ஒரு சோர்வை தானே நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குது. இதுவே நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கு வந்து ஒரு சேலரி வரும் அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து சொல்லவே முடியாது வார்த்தை. நம்ம யார்கிட்ட கேட்கணும், நம்ம சம்பாரிச்சிருக்கிறோம், நம்ம எடுத்து செலவு பண்ண போகிறோம். நமக்கு வந்து நம்ம கேட்க அதிகமாக வந்து யார்கிட்டையுமே கேட்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய சம்பளம் நம்ம உழைப்புலேருந்து வந்த காசு அப்படிங்கிற பொழுது நம்ம வந்து ஈஸியாக வந்து அந்த சம்பளம் அந்த காசை எடுத்து நம்ம வந்து செலவு பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுமே வந்து சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். டைம் கிடைக்கும்போது நமக்கு பிடிச்ச மாதிரியான புக்ஸ்லாம் நிறைய ரீட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லா மெலோடி சாங் வந்து நிறைய கேளுங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது நல்லா மெலோடி சாங் வந்து கேளுங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அந்த 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, சில ப்ராப்ளம்லாம் வந்து தான் நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக அந்த ரிப்ளையும் பண்ணிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கூட வந்து நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லக்கூடாதுன்னு தான் அதில் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா வந்து சில பேர் தொட்ட தொண்ணூறாக இருக்கட்டும் நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட போய் வந்து சொல்லுவாங்க. எல்லா பெண்களுமே அப்படி இருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. உண்மையை சொல்லணும்னா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எவ்வளவோ நம்ம வந்து பேரண்ட்ஸ்கிட்ட வந்து பாசமாக இருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ மேரேஜ் ஆகி வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து யாரை சொல்கிறோன்னா நம்ம அம்மா காலத்துலேயே வச்சுப்போம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃபேமிலியில் எவ்வளவோ கஷ்டங்களை வந்து இருக்கும், நம்மளே வந்து கண்கூடாக வந்து பார்த்துருப்போம். அந்த கஷ்டத்தை எல்லாமே அவங்க பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ரொம்ப மன தைரியமும் அவசியம்தான் நான் வந்து நம்புவேன். ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக கூட ஒரு விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, மன தைரியம் இருந்துச்சுன்னா எதையுமே நம்ம வந்து சாதிச்சிடலாம். எந்த ஒரு விபரீதமான முடிவும் நம்ம எடுத்தோம்னா அது வந்து அது தீர்வாயிருமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, அது வந்து அப்போதைக்கு வந்து அப்படியே கண்டினியூஸாக இருக்க போகிறது கிடையாது இல்லையா, அது வந்து மாறிடும். அதனால வந்து நம்ம கான்ஃபிடென்ட் லெவலோட நம்ம வந்து தைரியமாக அந்த சூழ்நிலையை வந்து எதிர்த்து நம்ம லைஃப்பை வந்து மூவ் பண்ணி கொண்டுகிட்டே போகணும் அப்படின்னு தான் நான் வந்து நினைப்பேன். அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. தீர்க்க முடியாத பிரச்சனை நமக்கே தெரியும் இல்லையா, இது நம்மளால் தீர்க்க முடியாது, நம்ம கண்டிப்பாக நம்ம அப்பா அம்மாகிட்ட சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதை வந்து நம்ம எப்போதுமே தள்ளி போடவே கூடாது. அதனால் டிஃப்ரெண்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்த வந்து நம்ம சொல்லலாமா வேணாமா, இந்த விஷயத்த நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற நம்ம அந்த டிஃப்ரெண்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டனாலே நம்ம லைஃப் வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக நம்ம வந்து கொண்டுட்டு போகலாம். மன தைரியம் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி நம்ம சமாளிச்சிடலாம். நம்மளால் வந்து அடுத்த கட்ட நிலையை வந்து நம்ம போக முடியும், நம்ம லைஃப்பில் வந்து சந்தோஷமாக நம்ம மூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட வந்து நம்ம வந்து நம்ம லைஃப் வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னு தான் வந்து நான் வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்திருப்பேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு பழகுங்க. நல்ல நல்ல கான்ஃபிடென்ட்டான லெவலில் வந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம். உண்மையாகவே நம்ம அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா என் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது வந்து நம்ம மைண்ட் வந்து ஏற்றுக்க மாட்டுது. இது சரியாக போயிடும். ரொம்ப வந்து ஓவராக நம்ம அதுக்குள்ளேயே போய் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிற அளவுக்குலாம் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மைண்ட் வந்து ஏற்றுக்க மாட்டுது இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கும் பொழுது. அது ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வந்து கொடுக்குன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோலுமே சொல்கிறது தான். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு கத்திரிக்காய் வந்து போன இதில் வந்து சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் கொடுத்துருப்பேன் இல்லையா, கத்திரிக்காய்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொக்கு மாதிரிக்கு வந்து வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வந்து கத்திரிக்காய் அதிலே நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். வதக்கி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம், தக்காளி, மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகம் தூள் நல்லா வந்து அந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான புளி கரைசல் வந்து எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதையே வந்து ஊற்றிட்டு அந்த மசாலா பொருட்களோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சத்துலாம் நல்லா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மூட்டு வலிலாம் வந்து அதிகமாக வந்து வலிக்கும் இல்லையா, மூட்டு கை கால் வலிலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த அரிப்புத்தன்மை உள்ளவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து அந்த சாப்பிடும்போது ரொம்ப அரிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த அரிப்புத்தன்மை அலர்ஜி இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மசாலாக்கெல்லாம் போட்டு புளிக்கரைசலும் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஊற்றி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் நல்லா போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிறணும். ஏன்னா நம்ம வீட்டு கத்திரிக்காய் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக வந்து குழஞ்சி வந்துடுச்சு. இதே நம்ம கடைகளில் வாங்கினோம்னா அதிகமாக இந்த அளவுக்கு வந்து நல்லா மையாக வந்து சாஃப்டாக வருமானுங்கிறது இல்லை. வீட்டில் உள்ளதுனால பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வதக்கும் போதே நல்லா அந்த விதைகள்லாம் நல்லா தனித்தனியாக வந்து கலண்டு வந்துடுச்சு. அதன் பிறகு மூடி போட்டுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சூப்பரான வந்து இந்த தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிரும். ஒரு சாதமாக இருக்கட்டும், தயிர் சாதமாக இருக்கட்டும், தோசை, டிஃபன், இட்லி இதுக்கெலாம் வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகப்படியான நேரம்லாம் எடுத்துக்காது. லைட்டாக கத்திரிக்காய் வதக்கிட்டு வெங்காய தக்காளி போட்டு மசாலா பொருள் போட்டு புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம கத்திரிக்காய் போட்டு இறக்குனோம்னா சூப்பரான வந்து கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிரும். கொஞ்சம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கருவேப்பிலையும் நம்ம வந்து தூவிக்கலாம். வாசத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு வந்து எடுத்துட்டோம்னா சூப்பரான கத்தரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து வளர்ந்த கத்திரிக்காய் ரொம்ப எனக்கு மனசுக்கு அதை செய்யும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மன நிறைவே கொடுத்துச்சு. நம்ம கையில் வளர்த்து நம்ம வந்து ஒரு சமையல் செய்கிறோமே அப்படிங்கிற எண்ணம் வந்து கொடுத்துது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் வந்து ஊற்றி விட்டுட்டேன். புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஆஃப் டே தான் வந்து விடுவாங்க. அதனால் மதியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே வந்து எடுத்துகிட்டு பாப்பாலாம் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மிஸ் வந்து போய் ஃபோன் அடிச்சிருந்தாங்க இல்லையா. அப்புறம் வந்து சாயந்தரமாக வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்லாம் வந்த பிறகு விநாயகர் வந்து அழகாக செஞ்சு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து வச்சேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சு அழகாக தீபம்லாம் வந்து வச்சுட்ருப்பேன். அது ஷார்ட்ஸாக கூட கொடுத்துருந்தேன். புதுசாக சேனலை வந்து பார்க்குறவங்களா இருந்தால் ஷார்ட்ஸுமே பாருங்கள். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து அது வந்து ஆசையாக வந்து செஞ்சுருந்தாங்க. பொதுவாக விநாயகர் வந்து நம்ம சிலை வாங்கி காசு கொடுத்து வாங்கி வைக்கிறத விட இந்த மாதிரி களிமண்ணால் வந்து நம்ம குழந்தைகள் அதிகமாக ஈடுபாட்டோடு அந்த குழந்தைகள் வந்து நம்ம செய்ய வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த விநாயகரோட அருள் வந்து ரொம்ப வந்து கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கெல்லாம் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் பிறகு தோசை வந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து அந்த புலாவ் மாதிரிக்க பட்டாணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, புலாவ் மாதிரிக்க வந்து செஞ்சு விட்டுட்டு அந்த கத்தரிக்காய் தொக்கையுமே வந்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு வீடியோ விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.